நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி. திருவள்ளூர் மாவட்ட இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கத்தின் சார்பில் காஷ்மீர் மாநிலத்தில் பஹல்காம் பகுதியில் இஸ்லாமிய மத அடிப்படை பயங்கரவாதத்தால் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிர் நீத்த 28 அப்பாவிகளின் ஆன்மா நற்கதி அடையவும், அவர்கள் குடும்பத்தினருக்கு ஆறுதல் அளிக்கவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து மோட்ச தீபம் ஏற்றி புஷ்பாஞ்சலி செய்யப்பட்டது. ஆட்டோ முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திரு ரவீந்திரன்ஜி, இந்து முன்னணி மாநில செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டு சாந்தி மந்திரம் பாடி புஷ்பாஞ்சலி செலுத்தினார். மற்றும் மு. வினோத் கண்ணா, திரு ஆர். செல்வமணி, விநாயகா ராஜேஷ், சரவணன், ஆட்டோ மணி, ஆட்டோ முன்னணி ஸ்டீஃபன் ராஜ், இந்து முன்னணி, ஆட்டோ முன்னணியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு மோட்ச தீபம் ஏற்றி புஷ்பாஞ்சலி செய்யப்பட்டது.